அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது பொருளாதாரம் நல்ல ரோலிங் ஆகும். இது எல்லா மனுஷனும் விருப்பப்படக்கூடிய ஒரு ஒன்று தான். இருக்கிறவன் என்ன சொல்கிறான்னா பொருளாதாரத்தை பற்றி சிந்திக்க மாட்டான். ஒரு மாதம் 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறவங்க பொருளாதாரத்தை பற்றி சிந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களுடைய பொருளாதாரம் ஒருவனுக்கு நன்றாக இருந்தது என்று சொன்னால் அவனுக்கு என்ன கடவுள் இயற்கையாகவே கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் மண்பூதமும் ஜலபூதமும் அவர்களுக்கு நன்றாக இருக்கிறதுன்னு எடுத்துக்கலாம். பொருளாதாரத்தை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. ஆனால் அவர்களுக்கு ஆசாபாசம் என்று சொல்லக்கூடிய நெருப்பு, அதற்கடுத்து என்ன சொன்னான்னா சந்தோஷம் என்று சொல்லக்கூடிய காற்று பூதம் அவர்களுக்கு கிடைக்காது. அதாவது இந்த பக்கம் 2 கொடுத்துட்டா இந்த பக்கம் 2 என்ன சொன்னான்னா குறைவாக தான் இருக்கும். அதை தேடி அவங்க ஓடிட்டு இருப்பாங்க. அப்போ ஜோதிட சாஸ்திரம் என்று என்ன சொல்கிறது என்று சொன்னால் ஒரே சேம் சேம் லக்கணத்தை இணைக்கக்கூடாது. சேம் சேம் லக்கணத்தை இணைக்கக்கூடாது. ஏன் இணைக்கக்கூடாது? மேசத்தையும் மேசத்தையும் இணைக்கக்கூடாது, ரிஷபத்தையும் ரிஷபத்தையும் இணைக்கக்கூடாது, மிதுனத்தையும் மிதுனத்தை இணைக்கக்கூடாது, கடகத்தையும் கடகத்தையும் இணைக்கக்கூடாது. ஏன் இவன்ட்டு இருக்குது, இவன்ட்ட இருக்கிறது அவன்கிட்ட இருக்குது, இவன்ட்ட இருக்குது அவனுக்கு, இவன்ட்ட சோறு இருக்குது அவன்கிட்டையும் சோறு இருக்குது, ரெண்டு பக்கத்துலையும் குழம்புல என்னென்ன செய்கிறது? டெஃபினெட்லி என்ன சொன்னான்னா ரெண்டு பேருக்கும் ஒத்து வராது. ஒரே லக்கணங்களை இணைப்பது ஒத்து வராது. அப்போ வெவ்வேறு லக்கணங்களாக இருக்கணும், வெவ்வேறு லக்கணங்களாக இருக்கணும். அதிலும் பெண் லக்கணமாக இருந்தால் சிறப்பு. ஒரு ஆண் லக்கணத்தில் போய் பிறந்தவனுக்கு பெண் லக்கணத்தில் போய் இணைச்சி பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி உண்டு, சுகம் உண்டு. ஒரே சேம் டு சேம் என்ன சொல்கிறான்னா கண்டிப்பாக வெற்றி பெறாது. இதை என்ன சொன்னான்னா நிறையா பேர் புரியல, அப்போ புரிஞ்சுக்கிடணும். அப்போ இப்போ நமக்கு என்னென்னா ரெண்டு விதமான இது பொருளாதாரம் நன்றாக நமக்கு என்ன சொன்னால் ரோலிங் ஆகணும், கடன் அடையணும், பிரச்சனை இருக்கக்கூடாது. அப்போ அந்த கடன் அடையணும், பிரச்சனை இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வரும்போது நம்ம என்ன செய்யணும்னா நித்திய கல்யாணி என்று சொல்லக்கூடிய ஒரு செடி இருக்கிறது. நித்திய கல்யாணி. இந்த நித்திய கல்யாணி என்பது வெள்ளைப்பூவிலையும் உண்டு, பிங்க் கலர்லையும் இந்த பூ உண்டு. நீங்கள் பெரும்பாலான கம்பளிகளின் வாசலில் என்ன சொன்னால் இந்த நித்திய கல்யாணி செடி வச்சுருப்பாங்க. அவங்க விவரம் இல்லாமல் வைக்கல, அங்கே பொருளாதாரம் நன்றாக ரோலிங் ஆக வேண்டும் என்பதற்காக அவர்கள் அதை செய்திருக்கிறார்கள்.
இது சூட்சுமம். சூட்சுமம் என்பது என்ன? சூட்சுமம்னா நமக்கு வெளியே அவங்களுக்கு சூட்சுமம் தெரியுது, இந்த செடி எதுக்கு வச்சா என்ன செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு யாரோ சொல்லியிருக்காங்க. நமக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, நித்திய கல்யாணி வந்து அது விஷப்பூ, யாரும் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வந்து நீங்கள் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. தாராளமாக வைக்கலாம். அதை சுடுகாட்டு பூன்னு சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. அது விஷக்கன்னிகை, விஷக்கன்னிகை தான், விஷக்கன்னிகை. அதை வீட்டில் வைக்கலாம், தொட்டியில் வைக்கலாம். வச்சா என்ன செய்யும்னா பொருளாதாரம் நன்றாக ரோலிங் ஆகும். நித்திய கல்யாணி பூவை வந்து இதை வந்து எனக்கு தெரிஞ்ச பிறகு எங்கள் வீட்டில் வந்து என்ன சொன்னான்னா, நான் வந்து என்ன சொன்னேன்னா நட்டு வச்சுருக்கேன். நட்டு வச்சுருக்கேன்னா அதை வந்து பிரயத்தனப்பட்டு வந்து நட்டு வச்சா காஞ்சி போயிடும், நட்டு வச்சா காஞ்சி போயிடும். நான் எங்கெங்கேயோ போய் வந்து என்ன சொன்னேன்னா பிடிங்கிட்டு வந்தாலும் நட்டு வச்சு பார்த்தேன். பிறகு ஒரு மாதிரியாக வந்து என்ன சொன்னான் நட்டு அழகாக வந்துருச்சு. அது வளர்ந்து வந்ததுலேருந்து டெய்லி சும்மா சாதாரணமாக ஒரு கையில் அலம்பி தண்ணி எடுத்து ஊற்றுறது. அப்படி ஊற்றும் போது என்ன நடக்கிறது என்று சொன்னால் பொருளாதார ரோலிங் வந்து நன்றாக இருக்கிறது, பொருளாதாரம் நன்றாக இருக்கிறது, சீராக இருக்கிறது, சிறப்பாக இருக்கிறது. இது நம்ம கண் முன்னாலே நடந்த வந்து என்ன சொன்னான்னா இப்போ ஒரு வருஷத்திற்குள் நடந்த, ஒரு 2 வருஷத்துக்குள்ளே நடந்த விஷயம். ஆனால் அந்த செடி வந்து நன்றாக காயாமல் நன்றாக தெளிவாக அழகாக இருக்கிறது. இருக்க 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 அங்கே வெற்றி வருகிறது. வெற்றி வந்து நமக்கு வந்து ஓடிக்கொண்டிருக்கிறது, வெற்றி வந்து விடுகிறது. அப்போ பொருளாதாரம் நன்றாக இருக்கிறது, சில சிறப்பான சந்தோஷமான ஒரு வருமானங்கள் இருக்கிறது. இதற்கு நித்திய கல்யாணி செடியை வீட்டில் நட்டுங்க, கண்டிப்பாக நட்டணும். நட்டுனீங்கன்னா கண்டிப்பாக பொருளாதார நிலைமையிலிருந்து எவ்வளவு பெரிய சிக்கல்களிலிருந்தும் அது தீர்த்து விட்டுவிடும். இதற்கு நித்திய கல்யாணி செடி உங்களுக்கு ஒரு பெரிய அற்புதமான வரப்பிரசாதம். பிரச்சனை இருக்காது, நல்லாயிருக்கும், சங்கடங்கள் இருக்காது. இது கொஞ்சம் நட்டு பராமரிப்பது என்பது கொஞ்சம் தொட்டியில் வைங்க. நீங்கள் வந்து ஒரு மாடியில் கூட உங்கள் வீட்டு சைடில் ஓரத்தில் போர்டிகோவில் நீங்கள் தொட்டியில் வைங்க, கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும், கண்டிப்பாக வேலை செய்யும். அப்போ பொருளாதாரத்தில் வந்து ஒரு சிக்கல் இல்லாத தன்மை, ஒரு கிராஜுவலான வருமானங்கள் தன்மைகள் நமக்கு வருவதற்குண்டான வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக உண்டு. இந்த நித்திய கல்யாணி செடி வந்து நமக்கு வந்து ஒரு பொருளாதாரத்தில் வந்து என்ன சொன்னா வலிமையை கொடுக்கக்கூடிய சக்தியாக அது கண்டிப்பாக இருக்கும் என்பது என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்துட்டேன். நீங்கள் பண்ணி பாருங்கள், உங்களுடைய பொருளாதாரத்தில் வலிமை கண்டிப்பாக ஏற்படும். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதற்கு அடுத்து அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு பூ இருக்கிறது. அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய பூ. இந்த அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய பூவை வந்து என்ன சொன்னான்னா, சந்தையில் வந்து சொல்லி வச்சு தான் வாங்கணும். சந்தையில் சொல்லி வச்சு வாங்கணும். இல்லைன்னா நம்ம வீட்டில் அது வந்து மரமாக, அது வந்து செடியாக வைக்கணும். அதுக்கு அது நம்ம சீதோசன நிலைக்கு வளருமா வளராதா என்பது எனக்கு தெரியாது. இது நான் கண் முன்னால் நித்திய கல்யாணியை வந்து வச்சு வளர்த்ததுனால எனக்கு தெரியும். இப்போ நான் சொல்ல போகிற பூ செண்பகப்பூ. இந்த செண்பகப்பூ யாருக்கு உண்டானது தெரியுமா? அவிட்ட நட்சத்திரத்திற்கு உண்டானது. அவிட்டம் தவிட்டுப்பானையெல்லாம் தங்கமாகும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அப்போ அவிட்டம் தவிட்டுப்பானையெல்லாம் தங்கமாகும் என்று சொல்லி சாஸ்திரம் சொல்லுகின்ற காரணத்தினால வந்து என்ன சொன்னான்னா வந்து அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய செடி, அந்த செடி செண்பக பூச்செடி தான். அதை வீட்டில் வைத்திருந்தால் அதிர்ஷ்டம் வரும். நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா நெட்டில் சர்ச் பண்ணி பாருங்கள். நான் இன்னும் வைக்கலைன்னா என்ன வந்து என்ன சொன்னேன்னா இனிமேல் வைக்கலாங்கிற ஒரு எண்ணம் இது இன்னைக்கு தான் இது நமக்கு தெரியுது அப்படின்னு சொல்லி வரும்போது நம்ம பரிசித்து பார்க்கலாம் அல்லவா, பிரச்சனைலாம் கிடையாது. அப்போ என்ன சொன்னோன்னா, இதை தொட்டியில் வைங்க. தொட்டியில் வச்சு இதில் வருகின்ற பூவை, இந்த செண்பக பூ இருக்கு இல்லையா, இந்த செண்பக பூவை வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு வச்சு வழிபட வேண்டும். மகாலட்சுமிக்கு அழகாக வச்சு நீட்டாக வந்து என்ன சொன்னான்னா வழிபட்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக என்ன சொன்னால் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய செடி செண்பகப்பூ செடி. இது அவிட்ட நட்சத்திரத்திற்கு உண்டானது. இந்த அவிட்ட நட்சத்திரம் வந்து மகரத்தில் 2 பாதங்களும் கும்பத்தில் 2 பாதங்களும் இருக்கிறது. அவிட்டத்திற்கு வந்து ஜோதிடத்தில் சொல்லப்பட்டுள்ளது ஒரு கருத்து என்று சொன்னால் என்ன சொன்னாங்கன்னா, பொருளாதாரத்தில் வலிமையாக்கக்கூடிய சக்தி அவிட்ட நட்சத்திரத்துக்கு உண்டு. அதனால் நீங்கள் கண்டிப்பாக என்ன செய்யணும், பொருளாதார ரொட்டேஷன் நல்லா இருக்கிறதுக்கு நித்திய கல்யாணம் நட்டு வச்சுருங்க. அது செடியாக தான் வளரும். இது செண்பக பூவும் செடியாக தான் வளரும், செடியாக தான் வளரும். 2 தொட்டி நல்லா வாங்கி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நீட்டாக வந்து வளர்பிறை திங்கள் அல்லது வளர்பிறை வெள்ளி. இந்த திங்களுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா வந்து திங்கள் என்பது இருகண்ணுள்ள நாள், சந்திரனுடைய நாள். அது வளர்பிறை திங்கள் தான். வெள்ளிக்கிழமை இருகண்ணுள்ள நாள். இது வந்து என்ன சொல்கிறான்னா சந்திரன் சுக்கிரன் வீட்டில் சந்திரன் உச்சம். அப்பங்கும்போது என்ன சொன்னான்னா திங்களும் வெள்ளியும் வளர்பிறை திங்கள் வளர்பிறை வெள்ளியில் தான் இதை நீங்கள் வைக்கணும். வச்சீங்கன்னா வந்து என்ன சொன்னான்னா வந்து அதற்கு தண்ணீர் ஊற்றி வருவதனால் நம்மளுடைய நீங்கள் செடிகளுக்கு ஒரு அற்புதமான நல்ல வந்து ஈர்ப்பு சக்தியுடைய ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து கண்டிப்பாக உண்டு. அதெல்லாம் வந்து பொய்யெல்லாம் கிடையாது, கண்டிப்பாக உண்டு. அப்போ நம்ம என்ன சொல்கிறோன்னா, விருட்சத்திற்கு எவன் ஒருவன் தண்ணீர் விட்டானோ, ஒவ்வொரு நாளும் எவன் ஒருவன் விருட்சத்திற்கு தண்ணீர் விட்டானோ அவனுடைய இரண்டாம் பாவத்தில் ரத்தனம் ஜொலிக்கும் அப்படின்ட்டான். ரத்தனம் ஜொலிக்கும் அப்படின்றான். ரெண்டாம் பாவம் என்பது தன குடும்பம். அந்த தன குடும்பத்தில் ரத்தனம் ஜொலிக்கும் அப்படிங்கிறான். அப்போ நாம் உபயோகமுள்ள நமக்கு பொருளாதார வசதியை தரக்கூடிய, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய இரண்டு செடிகள், பொருளாதார வலிமையை கொடுக்கக்கூடியதும் அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதும் ஆகிய இரண்டு செடிகளை வந்து என்ன சொன்னான்னா, நீங்கள் மாடியில் வந்து என்ன சொன்னான்னா அழகாக வைத்து நித்தமும் பராமரித்து வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய எண்ணி எண்ணங்களை நிறைவேற்றக்கூடியதற்கு இந்த ரெண்டு செடிகள், நித்திய கல்யாணியும் செண்பகப்பூ செடியும் உங்களுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு பொக்கிஷங்களாக, இரு கண்களாக இருக்கும் என்பதை ஒரு இதை நான் பார்த்துட்டேன், பரிச்சித்து பார்த்துட்டேன், சக்ஸஸ். இன்னொரு இதை வந்து என்ன சொல்கிறேன்னா நான் பரிச்சித்து பார்க்கல. ஏன்னா எனக்கு அந்த அளவுக்கு வந்து என்ன சொன்னால் வறுமை இல்லை. நான் உண்மையை தானே சொன்னேன், வறுமை இல்லை. இருந்தாலும் என்ன சொல்கிறேன்னா வந்து இனிமேல் வைத்து பார்க்கலாம் என்று சொல்லக்கூடிய ஒரு எண்ணம் இருக்கிறது. அதையெல்லாம் வந்து என்ன சொல்கிறேன்னா கொஞ்சம் குளிர்ச்சியான பிரதேசங்களில் தான் இந்த செடி, செண்பகப்பூ செடி கிடைக்கும். அதனால் போய் வந்து என்ன சொன்னால் குற்றாலம் அந்த சைடில் வந்து என்ன சொன்னான்னா வாங்கி செண்பக பூ செடியையும் நித்திய கல்யாணி செடியையும் நீங்கள் வாங்கி வளர்த்து பயன்பெறுங்கள். வெற்றி கண்டிப்பாக உண்டு. இதில் வந்து என்ன சொன்னான்னா விருட்சத்தை வந்து வளர்ப்பதனால் நாம் குடும்பம் நன்றாக தழைக்கும். விருட்சத்திற்கு அவ்வளோ பவர் உண்டு. நிறைய தோட்டங்கள் நம்ம வச்சுருக்கிறதுனால அதில் இருக்கிற செடிகளுக்கு வந்து நல்ல மகிமை உண்டு. ஒரு இந்த மருதாணி செடிக்கு கொஞ்சம் மருதாணி செடி பக்கத்தில் கொஞ்ச நேரம் போய் நின்னீங்கன்னா உங்களுக்கு செய்வினை தோஷம் இருந்தால் எடுத்து விட்டுரும். அதனுடைய வாசம் அவ்வளோ தூரத்துக்கு என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நல்லாயிருக்கும். அப்போ யாருக்கு ஒரு டிப்ரெஷன் மைண்ட் இருக்குதோ வீட்டில் வந்து என்ன சொன்னால் கண்டிப்பாக வந்து என்ன செய்யுங்க, நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா வந்து மருதாணி செடி வளருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா இருக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.